உன்னை நோக்கி கூப்பிடுமா யார் நீ உன் பேச காமி அக்கா ஏன் காப்டி பண்ற ஐயோ நல்ல பொண்ணுக்கா நல்லா வெள்ளை டிரஸ் போட்டுட்டு என்னை நோக்கி கூப்பிடு கூப்பிடு சொல்லிச்சுக்கா மூஞ்சியை பாக்கிறதுக்குள்ள எழுதி போட்டியக்கா ஏன்டா இப்படி பேசுற கடவுளே இவனுக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுக்க மாட்டீங்களா ஆமா ஆமா நல்ல புத்தி தான் கொடுக்குறாரு கால் கிலோ பூந்தி கூட கொடுக்க மாட்டாரு நல்ல புத்தி வேற கொடுக்குறாரா இப்பெல்லாம் பேசாத காடி அழிஞ்சு போயிடுவ சீக்கிரமா சர்ச் கிளம்புற வழியா பாரு காடி ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன் சீக்கிரம் ரெடி ஆகு ரெடி தானே ஆகணும் இப்ப பாருங்க எப்படிரா அதுக்குள்ள ரெடி ஆயிட்ட சீக்கிரம் சாப்பிடு சர்ச் போலாம் சர்ச்சுக்கு போணுமா நான் தான் சொன்னேன் எனக்கு வேற அப்பாயின் இருக்கு போங்க கார் சவி வேற எங்க இருக்கு இந்த இருக்கு அலைவு ரிவைடு பைஸ் சுவைடா யூத் ஃபெஸ்டிவலா இவங்களுக்கு ஒரு ஆளும் இல்லை எப்போ பார்த்தாலும் என்னத்தையாவது வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க இது வந்து அதானே பிரச்சனை இது உள்ளே போள்ளப்பூ ஹலோ குப்சாமி இட்ஸ் நாட் கூப்பு சாமி இட்ஸ் கேபிஸ் சாமி ஏதோ ஒரு சாமிடா ஒரு அப்பாயிண்ட்மெண்ட் சொன்னேனே ரெடி ஐடியா இல்லையா எஸ் டென் மேனேஜ் தரோம் சரி சீக்கிரம் வா வாடா வணக்கத்தில கையில் பத்து பைசா இல்லையா பத்து பைசா இல்லையா அதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா ஆடா பாத்துக்கலாம் நமக்கு இல்லையா யாரா மாட்டாம்ல பெற போறாங்க அங்க பாத்தியா அக்காவா அக்கா அக்கா ஹேண்ட் பேக பாடுறா தல என் புஞ்சிச்சு வண்டி எடு பாப்போம் சூப்பரா தல தட்டிக்க சீக்கிரம் உள்ள இருக்கு பாடுறா அப்பமா கதாடுறா கதாடுறா

तो कितने फोन दिया रे ये रुम्बर थैंक्स रे नहीं देखना मार्केट में थे हेलो अच्छा अपुरिया तो वर्ने वाला ये सॉरी सॉरी ये ऑटो पुच पेरी ना और से मतलब नहीं वाला ओके वाओ पास पेरी ना ओके बाय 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 अनाबे ले

இவளா இவ்வளோ பதறாத நான் பார்த்துக்குறேன் ஹலோ ஹலோ உன் தங்கச்சி எங்கேயுமே இல்லையே எங்கேயாச்சும் பார்த்தா எனக்கு மெசேஜ் பண்ணிடலன்னா கால் பண்ணேன் எனக்கு என்ன வேற வேலை இல்லையா உன் தங்கச்சி எதாவது எனக்கு வேலையை இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணுற வேலைலாம் வச்சுக்கதால ம் யார் இந்த வந்திருக்கா யார் மார்னிங்

வாலிபத்துல நீ என்ன வேணாலும் பண்ணலாம்டா ஆனா நியாய தீர்ப்பில நீ கண்டிப்பா கடவுள் கிட்ட பதில் சொன்னோம் வச்சுக்கோ என்ன என்னமோ சொல்றேன் வீடுக்கா எங்கயாச்சும் போறேங்க எனக்கு அந்த கலத்தை என்னை நோக்கி கூப்பிடு நான் உன்னை ಬಿட்டுப்பே இயேசுப்பா ஐயோ வந்ததே லேட்டே வண்டி பஞ்சரா போச்சு என்னடா பன்றி போ டைம் பரா ஆயிச்சே என்ன அங்க நைட் ஏறிய மாதிரி இருக்கு

நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன் அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் ஆமீன் யேசப்பா இன்னைக்கு இந்த வாக்கு தொடரத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சர்ச்சைக்கு வர டைம் ஆயிடுச்சே எசப்பா எங்கெங்கேயோ வழி மாறி எதை எதையோ தேடி போனேன் அதனால ரொம்பவும் அசிங்கப்பட்டேன் வார்த்தைகளை நான் மதிக்காம தூக்கி போட்டு போனேன் இருந்தாலும் சாவின் விளிம்புல இருந்தே மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க வார்த்தையின தான் எனக்கு சுகம் வார்த்தையின தான் மறுவாழ்வு வார்த்தையினாலே எனக்கு சந்தோஷம் அம்மீன்